செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாரி தயாராகி கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் கூட நாம் அதிமுக்கிய இருபது வினாக்களை பார்க்க இருக்கிறோம். இதுவரை நமது C B S E King Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாருங்கள், நேரடியாக வினாவிற்குள் சென்று விடலாம். முதல் வினா, இன்றைய அதிமுக்கிய முதல் வினா, Red data book is published by. சிவப்பு தரவு புத்தகம் யாரால் வெளியிடப்படுகிறது? இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம். நான் தமிழிலே குறிப்பிடும் போது ஏதேனும் பிழை இருந்தால் அதை நான் ஆங்கிலத்திலும் வைத்திருக்கிறேன். எனவே ஆங்கிலத்தில் இருப்பதுதான் இறுதியானது. எனவே தமிழிலே ஏதேனும் பிழை இருந்தாலும் நீங்கள் ஆங்கிலத்திலே உள்ளதே இறுதியானது. எனவே ஆங்கிலத்திலே உள்ளதையும் நீங்கள் ஒருமுறை படித்து பார்த்துக் கொள்ளுங்கள். சரி, இதற்கு விட இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம். சிவப்பு தரவு புத்தகம் யாரால் வெளியிடப்படுகிறது? இயற்கை பாதுகாப்பான பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம். இரண்டாவது வினா, குன்றல் பகுப்பின் எந்த நிலையில் குறுக்கெதிர் மாற்றம் நிகழ்கிறது? பாகிட்டீன். பாகிட்டீன். குன்றல் பகுப்பின் எந்த நிலையில் குறுக்கெதிர் மாற்றம் நிகழ்கிறது? பாகிட்டீன். மூன்றாவது வினா, போர்டெட்லா பெர்டூசிஸ் பாக்டீரியா குழந்தைகளிடம் ஏற்படுத்துவது டேஸ் ஆகும். போர்டெட்லா பெர்டூசிஸ் பாக்டீரியா குழந்தைகளிடம் ஏற்படுத்துவது கக்குவான் இருமல். போர்டெட்லா பெர்டூசிஸ் பாக்டீரியா குழந்தைகளிடம் ஏற்படுத்துவது கக்குவான் இருமல். அடுத்த வினா உங்கள் திரையிலே, தமிழ்நாட்டில் மின் ஆளுமை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு மே இரண்டாயிரத்தி ஆறு. தமிழ்நாட்டில் மின் ஆளுமை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு மே இரண்டாயிரத்தி ஆறு. மெட்ராஸ் மாநிலம் எந்த ஆண்டு தமிழ்நாடு என்று பெயரிடப்பட்டது? மெட்ராஸ் மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு என்று பெயரிடப்பட்டது. அடுத்த வினா உங்கள் திரையில, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டமானது இதற்கு முன்பு டேஸ் என அழைக்கப்பட்டது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டமானது இதற்கு முன்பு கலைஞர் காப்பீட்டு திட்டம் என அழைக்கப்பட்டது. கலைஞர் காப்பீட்டு திட்டம். அடுத்த வினா உங்கள் திரையில, டேஸ் என்பது வறுமையில் வாடும் இளம் பெண்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு நிதி உதவி வழங்கும் ஒரு உதவித்தொகை முயற்சி ஆகும். டேஸ் என்பது வறுமையில் வாடும் இளம் பெண்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு நிதி உதவி வழங்கும் ஒரு உதவித்தொகை முயற்சி ஆகும். பாலிகா சம்ரித்தி யோஜனா. பாலிகா சம்ரித்தி யோஜனா. பாலிகா சம்ரித்தி யோஜனா என்பது வறுமையில் வாடும் இளம் பெண்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு நிதி உதவி வழங்கும் ஒரு உதவித்தொகை முயற்சியாகும். அடுத்த வினா உங்கள் திரையில சரியான விடையை தேர்வு செய்யவும். ஒன்று, பெண்களுக்கான தேசிய ஆணையம் என்பது ஒரு சட்டப்பூர்வ அமைப்பு ஆகும். The National Commission for Women N C W is a statutory body. எனவே நான் மீண்டும் குறிப்பிடுகிறேன், நான் தமிழிலே குறிப்பிடுகிறேன் என்றால் தமிழில் ஏதேனும் பிழை இருந்தால் ஆங்கிலத்தில் இருப்பதையும் நீங்கள் ஒரு முறை பார்த்துக் கொள்ளுங்கள். ஆங்கிலத்தில் ஏதேனும் மொழிபெயர்ப்பிலே T N P S C என்றால் T N P S சியிலே பல தவறுகள் இருக்கத்தான் செய்கிறது. நான் வழங்குவது T N P S சியால் வழங்கப்பட்ட அந்த வினாக்களை தான் வழங்குகிறேன். அதில் ஏதேனும் மொழிபெயர்ப்பில் நிச்சயமாக ஏதேனும் பிழைகள் இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஆங்கிலத்திலே இருப்பதை நீங்கள் ஒரு முறை படித்து பார்த்து கொள்ளுங்கள். ஆங்கிலத்தில் இருப்பதே இறுதியானது. சரி, இரண்டாவது, இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் நிறுவப்பட்டது. மூன்று, இந்த ஆணையம் ராஷ்டிரிய மகிழா என்னும் மாத செய்தி மடலை வெளியிடுகிறது. இவை அனைத்துமே சரி. ஒன்று, இரண்டு, மூன்று என அனைத்தும் சரி. மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். பெண்களுக்கான தேசிய ஆணையம் என்பது ஒரு சட்டப்பூர்வ அமைப்பு ஆகும். இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் நிறுவப்பட்டது. இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் நிறுவப்பட்டது. இந்த ஆணையம் ராஷ்டிரிய மகிழா என்னும் மாத செய்தி மடலை வெளியிடுகிறது. இந்த மூன்றுமே சரியான ஒன்று. எனவே ஒன்று, இரண்டு, மூன்று சரி. அடுத்து பாருங்கள், கூற்று காரணம் அடங்கிய வினா. கூற்று, வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டின் முக்கிய நீர் ஆதாரம் ஆகும். வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டின் முக்கிய நீர் ஆதாரம் ஆகும். காரணம், தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழைக்கான காலம் செப்டம்பர் முதல் நவம்பர் வரை ஆகும். இதற்கு காரணம் சரி, ஆஹ் இல்லை, அதாவது கூற்று சரி, காரணம் தவறு. வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டின் முக்கிய நீர் ஆதாரமாகும். காரணம், தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழைக்கான காலம் செப்டம்பர் முதல் நவம்பர் வரை என்றிருக்கிறது. இதற்கு காரணம் தவறு, காரணம் தவறு, கூற்று சரி. எனவே ஏ சரி மற்றும் ஆர் தவறு. A is correct and R is incorrect. Option C இதற்கு சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையில, மனித வளர்ச்சி குறியீடு எதனால் முக்கியமானது? H D I, மனித வளர்ச்சி குறியீடு, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் என்று ஆங்கிலத்திலே சுருக்கமாக H D I என்றும் அழைப்பார்கள். மனித வளர்ச்சி குறியீடு எதனால் முக்கியமானது என்றால் இதில் ஆயுள் காலம், கல்வி மற்றும் தனிநபர் வருமானம் அடங்கும். இந்த மனித வளர்ச்சி குறியீட்டிலே ஆயுள் காலம், கல்வி, தனிநபர் வருமானம் அடங்கும்.
பதினொன்றாவது அதிமுக்கியமான வினா உங்கள் திரையிலே பாருங்கள். இந்த வினா மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய ஒரு வினா, குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒரு முக்கியமான வினா இந்த வினா. எந்த ஆண்டு எங்கு நடைபெற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாட்டிற்கு பெரியார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? எந்த ஆண்டு எங்கு நடைபெற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாட்டிற்கு பெரியார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திருவண்ணாமலையில் நடைபெற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாட்டிற்கு பெரியார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆப்ஷன் ஏ திருவண்ணாமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திருவண்ணாமலையில் நடைபெற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாட்டிற்கு பெரியார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்த வினா பாருங்கள், திருக்குறள் சார்ந்த வினாக்கள். திருக்குறள் சார்ந்த வினாக்களை நீங்கள், நான் மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகிறேன், நிச்சயமாக இந்த முறை திருக்குறள் சார்ந்த வினாக்கள் ஒரு நான்கு வினாக்களாவது ஜி கே பகுதியிலிருந்து வரப்போகிறது. எனவே நீங்கள் திருக்குறளை நன்கு ஆழ்ந்து படித்துக் கொள்ளுங்கள். சரி, இந்த வினாவை பார்த்து விடலாம். வள்ளுவர் கூறும் அறச்சிந்தனைகளின் மிக முக்கியமான நோக்கம். வள்ளுவர் கூறும் அறச்சிந்தனைகளின் மிக முக்கியமான நோக்கம் மண்ணுலக வாழ்க்கைக்கு உதவும். வள்ளுவர் கூறும் அறச்சிந்தனையின் மிக முக்கியமான நோக்கம் மண்ணுலக வாழ்க்கைக்கு உதவும். அடுத்த வினா, ஒரு நாடு என்பது எதனை பெறாமல் இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? ஒரு நாடு என்பது எதனை பெறாமல் இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் என்றால் உருபசி. உருபசி பெறாமல் இருக்க வேண்டும். ஒரு நாடு என்பது உருபசி பெறாமல் இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார். அடுத்த வினாவை பாருங்கள் உங்கள் திரையிலே. உள்ளியதெல்லாம் உடன் எய்தும் உள்ளத்தால் உள்ளான் டேஸ் எனின். உள்ளியதெல்லாம் உடன் எய்தும் உள்ளத்தால் உள்ளான் டேஸ் எனின் கோபம் எனின். உள்ளியதெல்லாம் உடன் எய்தும் உள்ளத்தால் உள்ளான் கோபம் எனின். இதற்குடை கோபம். அடுத்த அதிமுக்கிய வினா உங்கள் திரையிலே பாருங்கள். திருக்குறள் சார்ந்த வினாவாகத்தான் இருக்கிறது இந்த வினாவும் கூட. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. இக்குறட்பாவில் வலியுறுத்துவது எது? என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இந்த குறட்பா எதனை வலியுறுத்துகிறது? நன்றி மறவாமையை வலியுறுத்துகிறது. நன்றி மறவாமை. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. நன்றியை மறந்தவர்களுக்கு, அதாவது எந்த என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம், எந்த நன்றியையும் மற்ற எந்த நன்றியும் இது பண்ண செய்தவர்களுக்கு அவர்களுக்கு வாழ்க்கையிலே பிராயச்சித்தம் உண்டாம். ஆனால் ஒருவர் செய்த காலத்தில் அறிந்து நன்றி செய்த அந்த ஒருவர் செய்த அந்த நன்றியை நாம் மறக்காமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு திருக்குறள் தான் இந்த திருக்குறள். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. நன்றி மறவாமை. ஒருவர் செய்த நன்றியை என்றுமே நாம் மறக்கக்கூடாது. இக்கட்டான சூழ்நிலையிலே ஒருவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார் என்றால் அந்த உதவியை நாம் நம் வாழ்நாளிலே என்றும் மறக்கக்கூடாது என்பதைத்தான் என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்யன்றி கொன்ற மகற்கு என்று குறட்பாக்கிலே திருவள்ளுவர் விளக்கியிருக்கிறார். சரி, அடுத்த வினாவிற்கு செல்லலாம். நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்படுபவர் யார்? இந்த வினாவிலே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்படுபவர் பாரதியார் அவர்கள். பாரதியார். பாருங்கள், எக்ஸ்க்ளூசிவ் வினா. இந்த வினா நீங்கள் இதுவரை பார்த்திருக்கவே முடியாது. கோகிலத்தை நான் விடுப்பேன் கோகுலமும் காக்கை இனம் ஆகி வலியானுக்கு அஞ்சுமே. கோகிலத்தை நான் விடுப்பேன் கோகுலமும் காக்கை இனம் ஆகி வலியானுக்கு அஞ்சுமே. இதில் கோகிலம் எனப்படுவது யாது? கோகிலத்தை நான் விடுப்பேன் கோகுலமும் காக்கை இனம் ஆகி வலியானுக்கு அஞ்சுமே. இதில் கோகிலம் எனப்படுவது குயில். குயில் என்பது சரியான விடை. வேலோடு நின்றான் இடியென்ற போலும் கோலோடு நின்றான் இரவு என்ற குறளின் பொருள் என்ன? பதினெட்டாவது வினாவாக உங்கள் திரையிலே உங்கள் கண் முன்னே விரிந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், இணைந்திருக்கிறீர்கள். இது C B S E King Tamil. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போர்க்கான தளம். நீங்கள் நமது மெம்பர்ஷிப்பை எடுத்துக்கொள்ளலாம். மெம்பர்ஷிப்பை எடுத்துக்கொள்வதன் மூலமாக மேலும் எங்களுக்கு வளர்ச்சியிலே நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ளலாம். எண்பத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து கிங் சில்வர், கிங் கோல்டு மற்றும் கிங் பிளாட்டினம் என நமது மெம்பர்ஷிப்கள் கிடைக்கிறது. நீங்கள் மெம்பர்ஷிப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் பல காணொளிகள் அங்கே மெம்பர்ஷிப்பிலே உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் வரக்கூடிய நாட்களிலே இன்னும் அதி முக்கியமான வினாக்கள், கணிதம் சார்ந்த வினாக்கள் எல்லாம் மெம்பர்ஸ் ஒன்லி அந்த செக்ஷன்லே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எனவே மிக விரைவாக இதுவரை மெம்பர்ஷிப் எடுக்காதவர்கள் மெம்பர்ஷிப் எடுத்துக்கொள்ளுங்கள். எண்பத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து கிங் சில்வர் தொடங்குகிறது. கிங் கோல்டும் இருக்கிறது, கிங் பிளாட்டினம் இருக்கிறது. உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் மெம்பர்ஷிப்பை எடுத்துக்கொள்ளலாம். சரி, பதினெட்டாவது வினாவிற்கு விடையை பார்த்து விடலாம். வேலோடு நின்றான் இடு என்ற போலும் கோலோடு நின்றான் இரவு என்ற குறளின் பொருள், முறை செய்யாத மன்னன் வழிப்பறி செய்யும் கள்வனை போன்றவன்.
வேலோடு நின்றான் இடு என்ற போலும் கோலோடு நின்றான் இரவு. இந்த குறளின் பொருள் முறை செய்யாத மன்னன் வழிப்பறி செய்யும் கள்வனை போன்றவன் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். பாருங்கள், அதிமுக்கிய வினா பத்தொன்பதாவது வினா. இடதுபுறத்திலே Strabo, J A Dubois, Megasthenes, Fahien என்றும், வலதுபுறத்திலே கிரேக்க வரலாற்றாளர், ரோம பயணி, சீன பயணி, பிரெஞ்சு மிஷினரி என்று இருக்கிறது. இதை இதை சரியாக பொருத்துங்கள் பார்ப்போம். பாருங்கள், ஸ்ட்ராபோ ஸ்ட்ராபோ ரோம பயணி, J A Dubois French missionary, Megasthenes உங்களுக்கு நீங்கள் நன்கு அறிவீர்கள், கிரேக்க வரலாற்றாளர். இதிலே நீங்கள் மெகஸ்தனின், பாகியான் இரண்டு தெரிந்தால் நீங்கள் விடையளிக்கலாம். ஸ்ட்ராபோ, ஜே ஏ டூபோயிஸ் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை தனியாக வினாவாக கேட்டால் நீங்கள் எழுதுவதற்கு தரியா சரியா தயாராக தயாராக இருங்கள். ஏனென்றால் உங்களுக்கு மெகஸ்தனிஸ் தெரியும், பாகியான் தெரியும், ஸ்ட்ராபோ மற்றும் ஜே ஏ டூபோயிஸ் நன்கு ஆழ்ந்து புத்தகத்தை படித்தவர்களுக்கு தான் தெரியும். எனவே ஏதேனும் இரண்டு தெரிந்தாலும் போதுமானது பொறுத்துகவை பொறுத்தவரை. இந்த வினாவிற்கு விடையை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். ஸ்ட்ராபோ ரோம பயணி, J A Dubois French missionary, Megasthenes கிரேக்க வரலாற்றாளர், பாகியான் சீன பயணி. எனவே மெகஸ்தனிஸ், பாகியான் இரண்டிற்கு விடை தெரிந்தாலே இந்த பொருத்துவுக்கு நாம் விடை அளித்து விடலாம். ஏனென்றால் மெகஸ்தனிஸ் கிரேக்க வரலாற்றாளர், பாகியான் சீன பயணி. எனவே இதற்கு இரண்டு நான்கு ஒன்று மூன்று. ஸ்ட்ராபோ ரோம பயணி, J A Dubois French missionary, Megasthenes கிரேக்க வரலாற்றாளர், பாகியான் சீன பயணி. இன்றைய இருபதாவது வினா. இது ஏற்கனவே பார்த்த வினாதான், மீண்டும் ஒரு முறை வந்திருக்கிறது. இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை பார்த்து விடலாம். சரியான விடையை தேர்வு செய்க. பெண்களுக்கான தேசிய ஆணையம் என்பது ஒரு சட்டப்பூர்வ அமைப்பு ஆகும். இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் நிறுவப்பட்டது. இந்த ஆணையம் ராஷ்டிரிய மகிழா என்னும் மாத செய்தி மடலை வெளியிடுகிறது. இவற்றில் அனைத்துமே சரி. ஏன் இந்த வினாவை மீண்டும் வைத்திருக்கிறேன் என்றால், இந்த ஒவ்வொரு வரியும் கூட ஒரு வினாவாக கேட்கப்படலாம். பெண்களுக்கான தேசிய ஆணையம் என்பது ஒரு டேஸ் அமைப்பு, சட்டப்பூர்வ அமைப்பு. இந்த பெண்களுக்கான தேசிய ஆணையம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. பெண்களுக்கான தேசிய ஆணையத்தால் வெளியிடப்படும் செய்தி மடலின் பெயர் என்ன? மாத செய்தி மடல், ராஷ்டிரிய மகிழா. எனவே இந்த ஒவ்வொரு வரியும் ஒரு வினாவாக கேட்கப்படலாம். எனவே இவற்றையும் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இருபது வினாக்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனளித்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்று செல்கிறேன். மற்றும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதாவது ஏதேனும் நான் வழங்கக்கூடிய வினாக்களிலே தவறு இருந்தால் தயங்காது இந்த தவறை சுட்டிக்காட்டுங்கள். தவறை திருத்திக் கொள்வதில் நாங்கள் முனைப்புடன் இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.